வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு பதினொன்று, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று காலை ஏழு நாற்பத்தி ஐந்து வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரை கிருத்திகை, பின்பு ரோஹிணி. யோகம் இன்று காலை ஆறு பத்து வரை சித்த யோகம், பின்பு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரை சித்திரை, பின்பு சுவாதி. மேஷராசி நேயர்களே, வீட்டில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றங்கள் உருவாகும். லாபங்கள் ஏற்படும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கிடைக்கும். பரணி சிந்தனைகள் கூடும். கிருத்திகை மனக்கசப்புகள் நீங்கும். ரிஷபராசி நேயர்களை, வேகமாக செயல்படுவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நிம்மதியான நிலை உருவாகும். பணியில் சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்திடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை கௌரவங்கள் கூடும். ரோஹிணி நிம்மதியான நாள். மிருகசிரீஷம் பேச்சுக்களை குறைக்கவும். மிதுன ராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதாயங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த அலைச்சல்கள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். லாபங்கள் அதிகமாகும். வேலை செய்யும் இடத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் உருவாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். நிம்மதியான நிலை உருவாகும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீஷம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். திருவாதிரை தடைகள் விலகும். புனர்பூசம் நிம்மதியான நாள். கடகராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கௌரவமும் கிடைக்கும். பணியில் முன்னேற்றம் உருவாகும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் நெருக்கம் உண்டாகும். பூசம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆயில்யம் முன்னேற்றம் உருவாகும். சிம்மராசி நேயர்களே, வியாபாரத்தில் வருமானம் கூடும். யோசித்து செயல்படுவது நல்லது. வீட்டில் கடமைகள் அதிகமாகும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். ஆதாயங்கள் கூடும். ஒத்துழைப்பான நிலை அமையும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திரம் நிம்மதியான நாள். கன்னிராசி நேயர்களே, தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வருமானம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் வெற்றிகள் உண்டாகும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை முயற்சிகள் கைகூடும். துலாம் ராசி நேயர்களை, எதிர்பாராத அலைச்சல்களினால் மாற்றங்கள் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். கடமைகள் கூடும். பணியில் யோசித்து செயல்படவும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்படும். மற்றவர்கள் மீதான நம்பிக்கையை குறைத்து கொள்வது நல்லது. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். செலவுகள் கூடும். நிதானமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை வளர்ச்சிகள் கூடும். சுவாதி யோசித்து செயல்படவும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களை, வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். கௌரவங்கள் மேலோங்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். பணியில் முன்னேற்றம் உருவாகும். சாதகமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மைகள் கிடைக்கும். வெற்றிகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் கௌரவங்கள் கூடும். அனுஷம் தன்னம்பிக்கை ஏற்படும். கேட்டை சந்தர்ப்பங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நிம்மதியான நிலை உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். பணியில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மூலம் சந்தோஷங்கள் கூடும். பூராடம் நிம்மதி கிடைக்கும். உத்திராடம் நெருக்கம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நிம்மதியான நிலை உருவாகும். பொறுமையுடன் செயல்படவும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் முயற்சிகளில் அலைச்சல்கள் கூடும்.
அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் ஆர்வம் உண்டாகும். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். கும்பராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் ஆதாயங்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் சந்தர்ப்பங்கள் கூடும். சதயம் கௌரவங்கள் மேலோங்கும். பூரட்டாதி நிம்மதியான நாள். மீனராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் மூலம் அனுகூலமான நிலை ஏற்படும். பணியில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைகளை நீக்கி வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பான நாள். உத்திரட்டாதி நினைத்தது நிறைவேறும். ரேவதி தடைகள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.